ஓட்டுக்கு பணம் கொடுத்தால் வாங்கிக் கொள்ளுங்கள் என முன்பு தெரிவித்த தேமுதிக மூத்த தலைவர் பிரேமலதா Vijayakanth தற்போது ஓட்டுக்கு பணம் கொடுத்தால் விரட்டி அடியுங்கள் என ஆவேசமாக பேசியுள்ளார். அந்த காட்சிகளை இப்போது பார்க்கலாம்.
ஓட்டு காசு கொடுத்தா வாங்க, நான் வேணான்னு சொன்னா நீங்க யாராவது வாங்காம இருக்க போறீங்களா? நிச்சயமா இருக்க போறது கிடையாது. வாங்குங்க. ஆனா நீங்க கொடுக்கிற 3000 ரூபாய் நிச்சயமாக 5 வருஷத்திற்கு எங்களுக்கு பத்தாது. மின்சார கட்டணம் உயர்ந்துருச்சு, பால் கட்டணம் உயர்ந்துருச்சு, பஸ் கட்டணம் உயர்ந்துருச்சு, இன்னைக்கு சாலை வசதிகள் இல்ல, படிச்ச எங்க பிள்ளைங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்ல, குடி தண்ணீருக்கு நாங்க இவ்வளவு செலவு பண்றோம், தரமான குடி தண்ணீர் இல்லாதனால ஆஸ்பத்திரிக்கு நாங்க இவ்வளவு தூரம் செலவு பண்ண வேண்டியிருக்கு, மேடு பள்ளத்துல டிரைவ் பண்றதுனால எங்களுடைய வெஹிக்கிள்ஸ் மெயின்டெனன்ஸ் இவ்வளவு ஆயிருக்கு அப்படின்னு நீங்க கணக்கு எடுத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு 1 லட்சம் ரூபாவாவது அவங்க ஓட்டுக்கு காசு கொடுத்துட்டு உங்க வாக்குகளை வாங்கட்டும்.
ஓட்டுக்கு காசு கொடுக்க யார் வந்தாலும் அடிச்சு விரட்டுங்க. அவங்க யாரா இருந்தாலும், அது யாரா இருக்கட்டும், ஓட்டுக்கு காசு கொடுக்க வரோம் அப்படின்னு சொன்னால அடிச்சு விரட்டுங்க. நீங்க எல்லாம் சேர்ந்து அடிச்சு விரட்டுனாதான் இனிமேல இந்த லஞ்சவாதி ஊழல்வாதிகளுக்கு தமிழ்நாட்டுல இடமே இல்லை என்ற நிலையை நீங்கள் உருவாக்க முடியும் என்பதை உறுதியாக இந்த நேரத்தில் நான் சொல்றேன்.